வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அன்புடன் அறிவு என்ற நிகழ்ச்சி பண்ணலான்னு இருக்கோம். வாரம் வாரம் ஒரு புதிய தகவல் என்ன, இந்த வாரம் பூனை பற்றியான ஒரு சில தகவல்களை நம்ம பார்ப்போம்.
உலகத்திலேயே ரொம்ப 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 முக்கியமான உறவு அப்படின்னா அம்மா. ஓகே, ஸோ இயல்பாகவே வந்து என்ன பண்ணாலும் நம்மளை வந்து பனிஷ் பண்ணாத இல்லை ஒதுக்காத ஒரு ஜீவன் நம்மளுடைய உலகத்தில் இருக்காங்க அப்படின்னா அம்மா தான் இல்லையா? ஸோ அந்த அம்மா அப்படின்றபோது மனுஷ பிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த தாய்மை அப்படின்றது வந்து மிருகங்களுக்குமே ரொம்ப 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 உயர்ந்ததாக இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்றைக்கியே கடந்து வரும்பொழுது இந்த பூனையை பார்த்தேங்க. இந்த பூனை, அம்மா பூனை ரொம்ப தனிமையில் படுத்துட்ருக்கு. அப்போ இந்த குட்டி பூனைலாம் என்ன பண்ணுது அப்படின்னா அதுக்கிட்ட நல்ல உணவு அருந்துட்டுருக்கு. அந்த அம்மா பூனைக்கு பெருசாக எந்த தீனியும் கிடைக்கல. ஆனாலும் அந்த குட்டி பூனைங்கள்லாம் தன்னோட தன்னுடைய அன்பை வந்து பகிரும்போது, அந்த பசியை தீர்க்கும் பொழுது அது அது வந்து அது அது ஒத்துழைச்ச விதமும் சரி, இல்லை அந்த பூனைகள் கூட அது விளையாண்ட விதமும் சரி, எனக்கு இன்னும் கொஞ்சம் புத்துணர்ச்சி அந்த நாளுக்கு கொடுத்தது. ஏன் அப்படின்னா பூனைகளுக்கு இயல்பாகவே ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தடவைக்கு அஞ்சு தடவை அந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், ஃபைவ் டைம்ஸ் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதோட ப்ரெக்னென்சி வந்து ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி நைன் மந்த்ஸ் ப்ரெக்னென்சி. ஸோ இதுக்கு எத்தனை குட்டிகள் வந்தாலும் எங்கள் வீட்டில் நான் இந்த பூனையை பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சே இது ஃபோர்த் டைமோ ஃபிஃப்த் டைமோ ப்ரெக்னென்ட் ஆகுது. ஆனால் இதோட எல்லா குட்டிகளுக்கும் இதோட அன்பை எந்த பாரபட்சமும் இல்லாமல் கொடுக்குது. இதுக்கு நான் எதனால் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, இப்போல்லாம் இந்த அன்பை காட்டுறதுக்கான நேரம் நம்மக்கிட்ட இருக்கிறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான நேரங்கள் நம்ம உருவாக்குனா அது ஏற்படும், அது நம்ம வாழ்க்கையை நான் அழகாக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் கமெண்ட் கூட பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.